Pericardium six. இப்போ செஸ்ட் ஏதாச்சும் பிரச்சனை வச்சுங்களேன், உள்ளேயும் வெளியேயும், அப்போ என்னன்னா பி சிக்ஸ் போடணும். உள்ள என்ன இருக்கு? உள்ள என்ன இருக்கு?
உள்ள ஹார்ட், லங்ஸ்.
ஹார்ட், லங்ஸ் எல்லாம் இருக்கு. Very good. Heart, lungs இருக்கு. வெளில என்ன இருக்கு? பிரஸ்ட் இருக்கு பெண்களுக்கு.
ஆமாம்.
ஸோ இது சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் என்ன பண்ணணும்?
P six.
Very good. Pericardium six போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் சரியா போயிடும். ஓகேவா? பி சிக்ஸ் இங்க இருக்கு, ஆனா பிரச்சனை இங்க இருக்கு. அதான் விசுவல் பாயிண்ட்.
அதை தூரம் பண்ணி.
யா, அடுத்து வந்து இது என்ன பார்த்துக்கணும்னு சொன்னா, இது வந்து அடிஷனலா அப்பர் அப்டாமினல் ஏரியா பார்த்துக்கணும். அப்பர் அப்டாமினல் ஏரியாவையும் பார்க்குது. ஓகேவா? பி சிக்ஸ். இது வந்து S T thirty six abdominal area. Abdominal area வயிற்று பகுதி. இந்த டயஃப்ரம் இருக்குல்ல, உதரவிதானம், அதுல இருந்து அடிவயிறு வரைக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் என்ன பண்ணும்?
ஓகே சார். அறிவு. S T thirty six.
S T thirty six. வயிற்று வலி என்ன வாங்கி கொடுங்க?
S T thirty six.
Very good. சிரிக்க மாட்டேங்குது, சிரிக்க மாட்டேங்குது.
Sir. Ah, S T thirty six right சம்மந்தப்பட்ட
சரி, நெஞ்செரிச்சல் வருது, எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ்.
அதுக்கும் எஸ்டி.
நமக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அல்சர் S T thirty six.
அதுக்கும் அதே தான் sir.
புரியுதா? அப்ப இதுல எந்த பிரச்சனை இருந்தாலும் கடவுள் சொல்லணும், அதை கொண்டு வந்து.
S T thirty six.
ஓகேவா? இப்ப அப்பர் அப்டாமினல் ஏரியாவில் பிரச்சனை ரெண்டு பாயிண்ட் போகணும். ஒரு பாயிண்ட் எஸ்டி தானே போகணும், ரெண்டு பாயிண்ட் போகணும். எதாவது போகணும்.
P சிக்ஸும் சேர்த்து போகணும்.
வெரி குட், கிரேட். இது ரெண்டு செய்யணும். புரிஞ்சுங்களா? இதுதான். அடுத்து வந்து பெல்விக் ஏரியா. பெல்விக் ஏரியா அடிவயிற்று பகுதி. இந்த அடிவயிற்று பகுதியில அடிவயிற்று பகுதி இல்லையா, அது என்ன இருக்கு? யூரின் பிளாடர் இருக்கு, பிறப்புறுப்புகள் இருக்கு, இதெல்லாம் இல்லையா? இது சார்ந்த பிரச்சனைகள் என்று சொன்னால் என்ன பண்ணும்?
எஸ்பி சிக்ஸ் போகணும்.
எஸ்பிசி. ஓகேவா? இப்போ மென்ஸ்ட்ரல் பெயின் மற்ற எந்த இருந்தாலும் சரி தான், கர்ப்பப்பை சம்பந்தப்பட்டது. ப்ளஸ் ஆண்களுக்கு வந்து பிறப்புறுப்புகள், பெண்களுக்கு பிறப்பு சம்பந்தப்பட்டது எஸ்பி சிக்ஸ் போட்டால் சரியா போகும். இப்போ இந்த இதுலேருந்து இது வரைக்கும் வைத்தியம் பண்ண தெரிஞ்சு போச்சா? L I four, P six, S T thirty six, S P six. Front side. Back side பார்த்தீங்கன்னா, இந்த பேக் சைடு பின்பக்கம், பின்பக்கம் வந்து L U seven, L U seven, lung seven, upper back and occipital head.
நண்பர்கள், நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். சோ இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்க பயன்படுத்தீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பத்தி இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பாத்தீங்கன்னா அனாட்டமி பிசியாலஜி, இன்னொன்னு வந்து கேள்விப்பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.